என் இனிய சகாக்களே, இதனோட மூணாவது restoration ப்ராஜெக்ட் இந்த தடவை suzuki samurai video வந்திருக்கேன். இப்போ நம்ம இருக்கிறது அன்பாக்சிங் பார்ட் செவனில். அதில் கார்பரேட்டரோட ஃப்ளோட், அப்புறம் கொஞ்சம் ரப்பர் பார்ட்ஸ், அப்புறம் ஸ்டட் அசம்பிளி பார்க்க போகிறோம். இது வந்து கார்பரேட்டர் ஃப்ளோட் நாட்கானோட பிராண்டு. இது வந்து டெல்லி பேஸ்ட் கம்பெனி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. இந்த வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ப்ரைஸிங் இது. இதே பிராண்டு தான் நம்ம வந்து கார்பரேட்டர் ரிப்பேர் கிட்டு நம்ம first restoration project Suzuki Max R ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தோம். ஆனால் அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. இதே தான், ஆனால் இது சூட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு என்ன தெரில, வாங்கி பார்த்தா தான் தெரியும். மாடர்ன் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக பிளாஸ்டிக் மோல்டரில் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா காப்பரில் இருக்கும். நமக்கு ஆல்ரெடி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஃப்ளோட் ஏதாவது ஓட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா உள்ளே பெட்ரோல் ஃபில் ஆகி ஃப்ளோட் ஆகாது, மிதக்காது. அதை நீங்கள் இப்படி குலுக்கி பார்க்கும்போது உள்ளே சத்தம் கேட்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் புதுசு ரீப்ளேஸ் பண்ணணும். இது வந்து சைடு பேனலோட ரப்பர் பார்ட்ஸ். அந்த டோர் நமக்கு சைடு பேனலில் வந்து லாக் ஆகிறது ஒன்று, இன்னொன்று மேலே இருக்கிறது வந்து டேங்க் கூட லாக் ஆகும். ஒன்று வந்து எங்கேயும் மிஸ் ஆகிடுச்சிங்க தான் எங்கேயாவது இருக்கும். இது வந்து சீட் அசம்பிளியோட ரப்பர் பார்ட்ஸ். இதோட விலை வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா. எஸ்ஜே தேனி தேனி பிராண்டு, தேனியில் இருக்கிற பிராண்டு தான். இவங்க தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸ்வாதி சீல்ஸ் ரப்பர் பார்ட்ஸ் எல்லாமே யூஸ் இது பண்ண மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நம்மளோட ஃபூட்டஸ்ட் ஃப்ரண்ட் ஃபூட்டஸ்ட் அசம்பிளி இவங்க பிராண்டு தான். அப்புறம் ஃபோர்க் பூட்டும் இவங்களோட பிராண்டு தான். அப்புறம் இதுதான் அசம்பிளி இப்படி வரும். போன தடவை இதே இதுதான் நம்ம வாங்கியிருந்தோம் max ஹண்ட்ரடுக்கு. அப்புறம் அதில் கொஞ்சம் ஒழுங்காக இன்ஸ்டால் ஆகலை. அப்புறம் கொஞ்சம் டெக்னிக்ஸ் வச்சு ஈஸியாக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் பேடிங், அப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட், அப்புறம் மூணு சிலிண்ட்ரிக்கல் ஸ்டட்ஸு. இது வந்து front fork fork boot assembly. இது வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது எல்லாமே வந்து ஜான் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ப்ரைஸிங் தான். இதுவும் தேனி பிராண்ட். நம்ம போன தடவை max ஹண்ட்ரட் ஆருக்கு இதே இதுதான் போட்டிருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் மட்டும் ரெண்டு வருஷம் ஆக போகுது. லைட்டாக நல்லா தான் ஒர்க் ஆகுது. அங்கங்கே சில இடத்துல வந்து கொஞ்சமாக கிராக்ஸ் தெரியுது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஓடிடுச்சு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஹோல் வரணும். ஏன்னா உள்ளே ஏர் கம்ப்ரஸ் ஆகிருக்கும். ஒவ்வொரு தடவை ஷாக்ஸ் அமுங்கும் போதும் உள்ளே இருக்க ஏர் ரிலீஸ் ஆகணும். இது அதில் மிஸ் ஆகிருக்கு, அது நம்ம போட்டுக்கணும். அப்புறம் ஃபைனலாக ஸ்டட் அசம்பிளி. இது வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஓனர் இதை வேறு ஏதோ வண்டியோட எடுத்து போட்டிருக்காரு. உடஞ்சிருக்கும், நான் ஓவர் டைட் பண்ணியிருப்பாங்க, உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இதையும் ஒன்று ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ஆனால் இதோட ப்ரைஸிங் தெரில, வேறு வீடியோவில் பார்ப்போம்.